மருமகளே இங்க கொஞ்சம் வாமா. சொல்லுங்க அத்தை. சாப்பிட்டியாமா? அத்தையா கேக்குறது இப்படி? நான் சாப்பிட்டேங்க அத்தை. உங்களுக்கு ஏதாவது வேணுமா? எடுத்துட்டு வரட்டாங்க அத்தை? இல்லம்மா, எனக்கு வேணாம். இங்க பாரு மருமகளே, ஊர்ல இருந்து எங்க அத்தை வராங்க சரியா? அவங்களுக்கு முன்னாடி நீ இப்படிலாம் இருக்கக்கூடாது. புரியலைங்க அத்தை, எப்படி நடந்துக்கணும்னு சொல்லுங்க அத்தை. நான் அது மாதிரி நடந்துக்கிறேன் அத்தை.
என்னம்மா என்னாச்சு?
ஏய் ஒண்ணும் இல்ல, உங்க ஆயா வராங்களா இன்னைக்கு சரியா? அவளுக்கு யாருன்னு தெரியாதுல்ல, கல்யாணத்தை வேற சொல்லாம கிளாம பண்ணிட்டோம், வந்து வாழ் வாழ்னு கத்துவாங்க. அதான் இவள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அம்மா ஆயாலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்கம்மா. அவ எப்போது இருக்கிற மாதிரி இருக்கட்டும். நீங்க ஏதாவது சொல்லி கொடுத்து வேற மாதிரி ஆயிரப்போது, விடுங்க.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ உள்ள போயாமல பொம்பளைங்க பேசிட்டு இருக்கும்போது வந்து இடையில என்னன்னு கேட்டுட்டு இருக்கிற? போ, நான் சொல்லி கொடுத்துக்கிறேன் இவளுக்கு.
அப்புறம் உங்க இஷ்டமா.
அத்தை நீங்க சொல்லுங்க அத்தை. மருமகளே நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத சரியா? எங்க அத்தை வருவாங்க இன்னைக்கு ஊர்ல இருந்து, நீ யாரு என்னன்னு கேட்பாங்க. நான் சொன்ன மாதிரி சொல்லு சரியா? நீ வந்து ஒரு பணக்கார புள்ள, என் தம்மாவனை காதலிச்சு ஓடி வந்தேன்னு மட்டும் சொல்லு. அத்தை எதுவும் கண்டுபிடிச்சிட மாட்டாங்களே. வேணாங்க அத்தை, வேற ஏதாவது பண்ண சொல்லுங்க அத்தை. பண்ணுறேன், பொய் சொல்லல அத்தை. இல்லைன்னா எங்க அத்தை வந்து உன்னை வீட்டை விட்டு துரத்திடும், பரவாயில்லையா? வேணாங்க அத்தை. இங்க பாரு, எங்க அத்தை ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னாங்கன்னா நான் பாத்துக்கிறேன் சரியா? எங்க அத்தை வந்து நீ யாரு என்னன்னு கேட்கும்போது நீ ஒரு பணக்கார புள்ள, எங்க அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, அதனால நான் ஓடி வந்துட்டேன், அத்தை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு மட்டும் சொல்லு சரியா? அப்புறம் எங்க அத்தை வரும்போது நல்ல துணிமணி போட்டுக்கிட்டு கழுத்துல அந்த நகை பீரோல வச்சிருக்கேன் பாரு, எடுத்து மாட்டிக்கிட்டு வா, வளையெல்லாம் நல்லா போட்டுட்டு வா சரியா? தலையெல்லாம் கொஞ்சம் நல்லா வாரிட்டு வாமா போ. எங்க அத்தை வந்துருவாங்க, அப்புறம் திட்டுவாங்க, மருமகளை ஏன் இப்படி வச்சிருக்கேன்னு கேட்பாங்க, அதுக்குதான். சரிங்க அத்தை. ஐயோ ஏதோ நடக்க போகுது, பொய் சொல்ல சங்கடமா இருக்கு. ஆமா, இவ பொய்யே சொல்ல மாட்டா, ஆச்சரிய விட்டு பொண்ணு. ஆளை மூஞ்சி பாரு, எங்க வந்துருச்சுன்னு கேட்பான். திருடுப்புன்னு வந்துருச்சுன்னா ஒன்னும் பண்ண முடியாது. எத்த எத்த எங்க இருக்கிறீங்க? பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்களா அத்தை? நான் வேணா உங்க பேரனை பைக் எடுத்துட்டு வர சொல்லிட்டா, வரீங்களா? என்னத்த இது வீட்டுக்கிட்ட வந்துட்டீங்களா? ஏ சரிங்க வைங்க வைங்க. வாங்க இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு தண்ணி கிண்ணி மூணு ரெடியா வைக்கலான்ட்டு. சரிங்க வைங்க. ஐயோ கிழட்டு மூதிவி சட்டுன்னு வந்துட்டாளே, இன்னும் என்னென்ன பண்ண போறான்னு தெரியல. எத்தனை நாளைக்கு டேரா போடுவாளோ. ஊர்லயே கிடக்க வேண்டியதானே மாவ வீட்லயே, இங்க வராட்டி என்னவா? மருமகளே. அத்தை அத்தை ஊருக்கு போனீங்க எப்படி தெரிஞ்சு? வாங்க உட்காருங்க. ஊர்ல எல்லாம் நல்லா தாண்டி இருக்காங்க, உன்னை தான் கேட்டேன்னு சொன்னாங்க. வேலை எங்கிட்ட? ஏ சுந்தரம், உங்க ஆயா வந்துருக்காங்க, சீக்கிரம் வா. அத்தை உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வர சொல்லிட்டா அத்தை? ஏண்டி நான் ஊரை பத்து போனோம், நீயும் வேலைக்காரி எதுவும் போட்டுட்டியா? யார் எடுத்துட்டு வர சொல்ல போற?
ஆயா எப்படி இருக்கீங்க? எப்போ வந்தீங்க?
ஏய் என் நினப்பு உனக்கு இருக்குதாடா? உங்க அத்தையை வந்து ஒரு எட்டு பார்த்தா என்ன? சரிங்க வா உட்காரு.
ஆயா நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் ஐயா கையோட. நான் இன்னும் குளிக்கவே இல்லை காலையில இருந்து.
ஏண்டி பிள்ளைங்க குளிக்குதா என்னன்னு கவனிக்க மாட்டேன், நல்ல விஷயங்களே சொல்லி தர மாட்டேன். மணி 12 1 மணி ஆக போது குளிக்காம இருக்கலாம். என்னதான் நீ வீட்டுல பண்ற? இதான் நீ குடும்பம் நடத்துற லட்சணம் மாடியே. எத்த மன்னிச்சிருங்க இருங்கத்த, உங்களுக்கு குடிக்க தண்ணி கொண்டு வர சொல்றேன். வெயில்ல வந்திருக்கீங்க, அதான் சூடா பேசுறீங்க. எம்மா மருமகளே, எங்க அத்தைக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா, அதான் உங்க ஆயா வந்திருக்காங்க அது யாரடி நான் இன்னொருத்திக்கும் ஆயாங்கிற? யாரடி வீட்டுக்குள்ள விட்டுருக்குற? ஏய் ஏத்தா, அது ஒண்ணும் இல்ல, வரும்போது நீங்களே பாருங்க. சித்த காலை நீட்டுக்கிட்ட புடிச்சு விடுறேன். நீங்க ரொம்ப தூரம் நடந்து வந்திருப்பீங்களா, வலிக்கும். ஏய் காலெல்லாம் ஒண்ணும் எனக்கு வலிக்கல, என்னன்னு சொல்லுடி. அட காலை குடும்பத்தை நீங்க வேற. மருமகளை சீக்கிரம் வாமா. ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? யாரடி மருமகளேன்னு கூப்பிடுற? என்னடி நடக்குது இந்த வீட்ல? என்னடி எந்திரடி முதல்ல. அத்தை என்ன மன்னிச்சிருங்க அத்தை. நீங்க ஊருக்கு போனீங்கல்ல அத்தை, ஒரு பணக்கார பொண்ணு அத்தை, உங்க பேரை லவ் பண்ணி புட்டா, போய் பொண்ணு கேட்டோம் அத்தை, பொண்ணு தரமாட்டேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே அந்த பொண்ணு ஓடி வந்துச்சு அத்தை. வேற வழி தெரியாம வீட்லயே தாலி கட்டிட்டு வந்த. அதுக்கப்புறம் விரிவா பண்ணிக்கலான்ட்டு நீங்க வந்து சொல்லலான்ட்டு. ஏன் நீங்க இப்படி பண்றீங்க? இந்த வீட்ல நான் ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறேன், ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறீங்கடி. இன்னும் நான் சொத்து உங்க பேர்ல எழுதி கூட வைக்கலடி. அதுக்கும் முழிய நான் செத்து போன மாதிரி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லிட்டு ஏதாவது செய்வீங்களாடி? வெளியே போகடி எல்லாரும். ஏண்டி இந்த மருமகளுங்களா மாமியாரை பத்தி என்னடி நினைக்கிறீங்க? கொஞ்சம் கூட பயமே இல்லையாடி உங்களுக்கு? நான் நினைச்சேன்னா உன் வாழ்க்கையை அழிக்க கூட முடியும்டி. அந்த பவர் தாண்டி மாமியாருக்கு, புரிஞ்சுக்கோ. இது ஏத்தா இப்பெல்லாம் பேசுங்க, என்ன தப்பு நடந்துருச்சு ஏத்தா? அத்தை காஃபி கொண்டுட்டு வந்திருக்கேன். ஏய் யாரடி இதுதான் மருமகளாடி? ஆமாத்த, இவதான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்க புது மருமகத்த, உங்க பேத்தி. ஏய் கொஞ்சம் விலகி நில்லடி. ஏய் ராசாத்தி, இந்த வீட்டுக்கு ஏத்த மகாலட்சுமியா வந்திருக்கடி. இவளே தேடி பிடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி லட்சுமியை பிடிச்சிருக்க முடியாது. என் பேத்தி ஆயா எவ்வளவு அழகா இருக்கா. அத்தை என்ன சொல்றீங்க? உங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்குதா? ஏய் என்னடி குறை இவளுக்கு? மகாலட்சுமி ராஜகுமாரி மாதிரி இருக்கிறா. இவளுக்குலாம் இனிமே வேலை வைக்காதடி. நான் கூட வேலை பாத்துக்கிறேன். என் பேத்திக்கு நீ வேலை வைக்காதடி. ராணி மாதிரி வாழணும் அவ இனிமே இந்த வீட்டுக்கு வந்துட்டா. ஆயா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. உன் பேரு என்ன ஆயா? ஆயா என் பேரு ஆண்டாள். ஐயோ பேருக்கு ஏத்தன மாதிரி லட்சணமா இருக்காளே. ஆயா பேத்தி, முத முதல்ல நீ காலைல தனியா உழுவ கூடாது ஆயா. இது என் பேரை நீ கூப்பிடுறேன். ஏ சுந்தரம், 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 ஏய் சுந்தரம், ஆயா கூப்பிடுறாங்க வாடா.
வந்துட்டு இருங்கம்மா. ஆயா சொல்லுங்க.
ஏய் காலைல உழுவு பேரா? நேத்து வந்த பிள்ளைக்கு தெரியுது, உனக்கு புரியுதாடா? ஏய் தம்பி, ரெண்டு பேரும் ஆயா காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க.
ம் சரிம்மா.
ஏம்மாடி கிழவி ஒரு வழியா சமாளிச்சாச்சு. இல்லைன்னா வாழ் வாழ் நம்மளெல்லாம் கத்துவா. அவளை கேட்காம கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு இனி துரத்துனாலும் துரத்துவா. அம்மாடி நல்லா இருங்கடி அம்மா, எந்திரிங்கடி ராஜாத்தீங்களா. நல்லா 100 வருஷம் வாழணும். 16 பெற்று பெருவாழ்க வாழ்க. எந்திரிங்க. ஏய் தாரா தூங்குறியாடா? எந்திரிடா.
ம் அப்பதான் நீ எப்போதும் காசு கொடுப்பீல, காலில் விழுந்தா காசு கொடுத்தா தான் நான் எந்திரிப்பேன்.
ஏய் சுருக்கு பைய இல்ல, எந்திரிடா தாரேன். சில்லற மாத்தி. அடப்ப இருக்கு பையன்.
நல்லா ஏமாத்துறீங்க ஆயா.
தம்பி ஆய தருவாங்க, எந்திரி. என்ன ஆய தர மாட்டாங்களா? எந்திரி ஃபர்ஸ்ட். ஏத்தா சரி உட்காருங்க தா, ஏத்தா ரொம்ப நேரம் நிக்கிறீங்க, கால் வலிக்க போகுது. ஆண்டாளு சீக்கிரம் இந்த வீட்டுல ஒரு குழந்தை சத்தம் கேட்கணுமா? குழந்தை துள்ளி விளையாடணும். உன் பிள்ளையெல்லாம் வளர்த்துட்டு தான் நான் சாவணும், கண்ணை மூடணும், சரியா? அத்தை பாதி என்ன அவசரம்? நீங்க வந்து உட்காருங்க, அது அவளுக்கு தெரியும். வாங்க. ஐயா, உங்க ஆசீர்வாதம் இருந்தா எல்லாமே நல்லபடியா நடக்கும். எம்மாடி, ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம் தெய்வம் மருமக உனக்கு, எனக்கு தான் கடவுள் ஒழுங்கா கொடுக்கல. என்னது இப்படி சொல்றீங்க? நான் உங்களுக்கு நல்ல மருமகனா நடந்துக்கிறியாத்த? இதை யார்கிட்ட அப்படி பேசுறீங்க? போங்கத்த. அம்மா ஆண்டாளு, நல்ல சமாச்சாரம் நடந்துச்சு அன்னைக்கு? கல்யாணம் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது? ஏம்மா, நடந்துச்சா இல்லையா? இன்னும் நடக்கல ஆயா. ஏண்டியே அருவு கட்டவளே, கூறு கட்டவளே, உனக்கு புத்தி இருக்குதாடியே? ஏண்டியே, வாழ வேண்டிய பிள்ளைங்களுக்கு நல்ல நேரத்தை பார்த்து முதல்ல இரவு ஏற்பாடு பண்ணாம என்னடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க வீட்ல? ஏன்டி அருவு கட்டவளே? எத்த, நீங்க வேற ஊர்ல இல்லத்த. நீங்க வந்தோடனே எல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கலாம் அத்தை. நீங்க வந்து என்ன சொல்லுவீங்க ஏது சொல்லுவீங்கன்னு ஒரே பயமா ஓடிட்டு இருந்துச்சு. அதனால இதெல்லாம் நான் பத்தி நினைக்கலத்த. நீங்க வந்து இப்ப வந்துட்டீங்களா, நல்லபடியா ஆரம்பிக்கலாம் அத்தை. என்னவோ சொல்லி நடிக்கிறா. இவளை பத்தி எனக்கு தெரியாது. சின்ன சிறுசுங்க நல்லா இருந்தா இவளுக்கு பிடிக்காது. போறாம பிடிச்ச முண்டை. ஏய், நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது. இன்னைக்கு நாலு நல்ல நாளடி, அதுல நல்ல நேரத்தை பாத்துக்க, முதல்ல இரவுக்கு ஏற்பாடு பண்ணுடி. சரியா? பிள்ளைங்களை நல்ல நேரத்துல விடுவோம். சரிடி. எங்க என் கடைக்குட்டிய காணா? என் பேரக்குட்டி எங்கடி? சிங்க குட்டி சிவாவை காணா? வந்ததுல இருந்து பாக்குறேன். இப்ப சிவா மேல ரூம்ல தூங்கிட்டு இருப்பான். ஏன்னா என்ன பண்றான்னு எனக்கு தெரியல. அப்பத்தா, கொழுந்தனாரு வெளியில போறேன்னு சொல்லிட்டு போனாரு அப்பத்தா. வரதுக்கு மதியம் ஆகுமா அப்பத்தா? நீங்க சாப்பிடுறீங்களா? அந்த காலத்துல நாங்கெல்லாம் கொழுந்தனாருன்னு தான் சொல்லுவோம் ரொம்ப மரியாதையா. இன்னைக்கெல்லாம் அவன் இவங்கிறாளுக. நீயும் அந்த காலத்துல மாதிரி கொழுந்தனாருன்னு மரியாதையா சொல்றமா. நல்ல பழக்கம். பையன் வரட்டும், எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம்னா. ஆண்டலு, உனக்கு என்ன தெரியும்? பையன் மேல தூங்கிட்டு இருக்கான்னு சொன்னேன், நீ என்னமோ வெளியில போயிருக்காங்க. உனக்கு தெரியுமா? ஏன்ட்ட சொல்லாம வெளியில போக மாட்டான் பையன். அத்தை, இல்லைங்க அத்தை, அவர் வெளியில போறேன்னு தான் சொன்னாரு. அப்போ நீங்க வீட்ல இல்லத்த, அதனால என்கிட்ட சொல்லிட்டு போனாரு. ஏய், ஏன் நீ மருமவளை கடிக்கிற? ஏன்டி இப்படிதான் நீ நடத்துவியா? போடி, போய் வேலையை பாருடி. நீ போய் சமடி. சின்ன பிள்ளைய சமைக்க விடாத. நீ போய் சமைச்சு வைக்கிற, நான் வந்து சாப்பிடுவேன். இந்த இதோ போய் சமைக்கிறேங்க அத்தை. வாங்க அத்தை, நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நான் சமைச்சு வச்சுட்டு கூப்பிடுறேன் உங்களை. ஐயோ, இந்த கிழவி வந்து இன்னும் என்ன செய்யணும்னு தெரியல. 6 மாசம் மாவோட 6 மாசம் மாவே விடுன்னு இருக்குது. போவாங்க, நம்ம டவுசர் கழட்டிட்டு தான் போவாங்க அந்த கிழவி. ஐயோ கடவுளே.